ஆன் பண்ணு.
ஸ்டார்ட் பண்ணி.
ஸ்டார்ட் பண்ணு.
தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து கௌரவ விரிவுரையாளர்கள் தோழர்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம்.
இன்னும் பக்கத்தில். தம்பி முன்னாடி வந்துடு, அப்படியே வர பக்கமா.
உயர்கல்வித்துறையின் அபரிமிதமான கல்வி வளர்ச்சிக்கும் மாணவர்களின் நலனுக்கும் அயராது உழைத்து கொண்டிருக்கின்ற கௌரவ விரிவுரையாளர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம், அதாவது நீதிமன்றம் பரிந்துரைத்த மிகச் சரியான ஊதியத்தை பெறுகின்ற வரையில் எதிர்வருகின்ற இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தினை நாம் மேற்கொள்ள இருக்கின்றோம். அனைத்து தோழர்களும் தவறாமல் இந்த போராட்டத்தினை மேற்கொள்ள வேண்டும். யாருமே வருகை பதிவில் கையொப்பமிடக்கூடாது. கையொப்பமிடாமல் அவரவர்கள் கல்லூரி வாயிலின் முன்பு அமர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தை நாம் வெற்றியை ஈட்டும் வரையில் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இதன் வாயிலாக முதற்கட்டமாக நாங்கள் அறிவுறுத்துகின்றோம். நன்றி, வணக்கம். போதுமா இல்லை?